மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில என் தாய் பிரத்யேகிறார் விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். தடையில்லாத ஒரு வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான ஒரு வாழ்வு அமைய வேண்டும் என்று இந்த செவ்வாய் பயிற்சியில் கேட்கிறேன். நவ கிரகனுடைய பயிற்சியெல்லாம் பார்த்துட்டோம். நம்ம குரு பயிற்சியை பார்த்துட்டோம், சனி பயிற்சியை பார்த்துட்டோம், ராகு கேது பயிற்சியை பார்த்துட்டோம். மற்ற பயிற்சிகள் நீண்ட காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் ஒரு அற்புதமான பயிற்சி தான் செவ்வாய். செவ்வாய் வெறுமாய் அல்ல, வருவாய் என்றே சொல்வேன். குஜன் என்று சொல்வார்கள். பூமி தாயின் புதல்வன். நவ கிரகங்கள்ல இவன் ஒருவன் மட்டும் நமக்கு அனுசரித்து போய்விட்டால், இவன் மட்டும் நமக்கு ஆதரவாக இருந்து விட்டால், இவன் மட்டும் ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு தடந்து விட்டால் வெற்றி நமக்கு தான். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தூசு மாதிரி தள்ளி விடலாம். அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்தவரை ஒரு இருப்பு நிலையை நம்ம பார்க்கணும். ஏன்னா சில யோகங்களை எல்லாம் கர்மாவின் காரணமாக தடுத்து விடக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. அவன் யாரை பற்றியும் கவலைப்படுறதில்லை. ஆண்டி முதல் அரசனாக இருந்தாலும் சரி, தேவர்கள் முறை தெய்வங்கள் இருந்தாலும் சரி, கர்மாவின் பலனை தருவதில் இவனை மாதிரி யாரும் இல்லை. அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, அதே நேரம் நாலாம் இடம் பத்தாம் பார்வை. இந்த பத்தாம் பார்வை தான் பாதி பாதிப்புகளுக்கு காரணம், பாதி பிரச்சனைகளுக்கு காரணம். யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கேது தந்த யோகங்களை எல்லாம் தடுத்து அதிலையும் ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கர்மாவின் காரணமாக தந்து வந்தான். கவலைப்பட வேண்டாம், ஒரு அற்புதமான மாற்றம். இந்த செவ்வாய் பயிற்சியுடைய சிறப்பு என்னன்னா, அதாவது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செவ்வாய் வருகின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஏழுக்கு வந்து குருவுடன் இணைகின்றார். இந்த ஏழாம் இடத்துல குருவுடன் இணைகின்றார். அதாவது ராஜ கிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு செவ்வாயும் குருவும் இணைந்திருப்பது அற்புதம் என்றே சொல்லுவேன். என்ன பிரச்சனை வந்தாலுங்க, என்ன தடைகள் வந்தாலும் அதை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இதுக்கு உண்டு. ஏன்னா ஒரு மனிதன் தன்னுடைய தோல்விக்கு காரணம் என்ன, வெற்றியை எப்படி வசப்படுத்துவது, செவ்வாய் இருந்தால் போதும். அதே நேரத்தில் குருவினுடைய அருளும் துணை இருந்து விட்டால் வெற்றி நமக்கு தானே. அந்த வகையில சனி பகவானுடைய பத்தாம் பார்வையினுடைய தாக்கத்திலிருந்து காக்கின்ற ஒரு நிகழ்வு இப்ப நடக்க போகுது. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மேஷத்திலிருந்து ரிஷபத்தில் மாறுகின்ற இந்த செவ்வாய் ஒரு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றார் விருச்சிக ராசிக்கு, அதை இப்ப பார்க்கலாம்.
விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கவலையே பட வேண்டாம். குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த சிக்கல் வந்தாலும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதாவது இப்போ செவ்வாய் இருக்காருன்னா அவருடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது, தரவும் முடியாது. அது Chozhi பிரசனத்தில் முடியாது. காரணம் என்னென்னா, மற்ற கிரகங்களுடைய பயிற்சியும் மற்ற கிரகங்களுடைய இயற்பும் பலாபலங்களையும் சேர்த்து தான் நம்ம Chozhi prasannam சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் பெறுகின்றார். அவர் பலம் பெற்றுவதோடு மட்டுமல்ல, எட்டு மற்றும் ஒன்பது இடங்களில் வருவது அற்புதம் என்றே சொல்வேன். தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன எந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அவர் செவ்வாயோடு சேர்ந்து நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார். நாம் எந்த விதமான மிரட்டலும் உருட்டலும் தொழில் ரீதியாக வந்தாலும் கூட அதையெல்லாம் ஊசி தள்ளு அப்படியே தூக்கி போட்டுருவாருங்க. காரணம் என்னன்னா, எதிரிகளை இல்லாமல் செய்யக்கூடிய சக்தி இந்த ரெண்டு பேருக்கும் உண்டு. அந்த வகையில மனோதைரியம், மனோதிடம் செவ்வாய். அந்த செவ்வாய் களத்திரக்காரர்கள் சுக்கிரனோடு இருப்பதனால அந்த எட்டு மற்றும் ஒன்பதாம் இடங்களில் சஞ்சாரம் செய்வதனால தொழிலில் தடைபட்டு போன தொழிலை நல்ல முறையில் நடத்துவார். அந்த தொழிலுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். அதே நேரத்தில் ஒரு பொருளாதார நெருக்கடி வந்ததுன்னா அந்த நெருக்கடியிலிருந்து காப்பாற்றுவார். அதே நேரத்தில் தொழிலை ஒரு நல்ல நிலையில, ஒரு செழிப்படைகின்ற நிலையில செய்வார். தொழில் ஏதோ மதில் மேல் பூனையாக நடந்தால் தெளிவான முடிவை எடுக்க வைப்பார். நல்லது கெட்டதை புரிந்து கொள்வார். ஒரு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை களைய செய்து விடுவார். அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பாக ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தினுடைய சிறப்பே கணவன் மனைவி உறவு தான். அந்த கணவன் முறையில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய செய்வார். அதே நேரத்தை கணவன் மனைவி உறவை பலப்படுத்துவார். செவ்வாயினுடைய சிறப்பை சொல்ற களத்திரக்காரகன் என்னதான் கணவன் மனைவி உறவை பலப்படுத்தினாலும், ஒரு நல்ல ஒரு திருமண யோகத்தை ஏற்படுத்தினாலும், ஒரு அற்புதமான சக்திக்கு சொந்தக்காரன். ஒரு நூல் மாதிரி இங்க கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டத்தில். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தம் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் மன பொருத்தம் இல்லது பல பொருத்தம், இதை வைத்து தானே தீர்மானம் செய்யப்படுகிறது திருமணம். ஆயிரம் காலத்து பயிர் என்கின்றோம். ஆனால் பெரும்பாலும் எல்லா திருமணங்களும் பார்த்தீங்கன்னா அவசர காலத்து பயிராகத்தான் போய்விடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு கணவன் மனைவியின் ஒரு உறவுக்கு பலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். எப்படி தெரியுங்களா? காரணம் சொல்லிட்டோம்னா, தாம்பத்தியம்னு சொல்லுவாங்க. அந்த கணவனுடைய தாம்பத்தியத்தினுடைய முழு திருப்தி வேணும்னா அது செவ்வாய் காரணம். அது இப்பொழுது கிடைக்கும். அது இந்த பலத்தை தரக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டு. ஆக களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால ஒரு நல்ல வாழ்வு அமையும். அதாவது திருமணத்தை, அதாவது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏங்க, நம்ம எதை வேணாலும் இழக்கலாங்க, திரும்ப பெற்றலாம். ஆனால் இழப்பது மனைவியோ கணவனோ இருக்கக்கூடாதுங்க. அதனுடைய அனுபவம் இப்போ தெரியாது உங்களுக்கு. ஒரு காலகட்டத்தில் அது அந்த பிரிவு ஒரு அனாதை மாதிரி நிற்கிற ஒரு சூழ்நிலை. கணவன் மனைவியை பிரிவதோ, மணவன் கணவியை பிரிவதோ, மூன்றாம் மனிதன் தலையீட்டின் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட ஐயோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, அந்த நிலையை முன்னரே உணர்த்துகின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. அந்த வகையில் கணவன் மனைவி உறவை பலப்படுத்துகின்ற செவ்வாய் தன்மை. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதனால சுப யோகங்கள் கிட்டும். இந்த ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கின்றார் செவ்வாய். அற்புதம், சுப யோகங்கள்னு சொல்லுவார். தொட்டது துலங்கும். ஒரு குடும்பத்தில் ஒரு நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கும். ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, உறவுகள் காணாமல் போன உறவுகள் கூட ஒன்று சேர்கின்ற ஒரு தன்மை, உறவினர்களை வெறுத்து ஒதுக்கினாலும் கூட அவர்கள் ஒன்று சேர்கின்ற தன்மை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு காக்காய் கூட குடும்பத்தோட கூ அதாவது ஒரு குருவிக்கு கூட கூடு உண்டு, குடும்பத்தோடு தான் வாழ்கின்றது. அந்த வகையில குடும்பம் இதுவரை சிதைந்து போயிருந்தாலோ, குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தாலோ, அதையெல்லாம் மாறி குடும்பத்தோடு கூடி வாழ்கின்ற ஒரு தன்மையை குருவும் செவ்வாயும் அமைத்து தருவார். அதுக்கு காரணம் குருவனுடைய ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கின்ற ஒரு காரணம் தான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நாளிலே சனி இருப்பதனால உடல் நல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் மருத்துவ விரய செலவுகள் வரக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுங்க. அறிமுகமில்லாத மனிதர்களோடு பயணப்படுவதோ, இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக சொல்லப்போனால் மருத்துவம் விரய செலவுகள் வரக்கூடும். அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளணும்னா இறை வழிபாடு, ஆன்மீக சம்பந்தமான இடங்களுக்கு பயணப்படுவதெல்லாம் ஒரு நல்ல மறு மாற்றத்தை தரும். தண்ட செலவுகள் எல்லாம் வர இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரம் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பது ஒன்றுதான். ரெண்டு பேரும் அனுகூலமாக இருக்காங்க. களத்திரக்காரகன் சுக்கிரனும் செவ்வாயும் இந்த பயிற்சியில அற்புதமான ஒரு மாற்றத்தை விருச்சிக ராசிக்கு தரப்போகின்றார்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு காரியத்தை செய்யலைன்னா எத்தனை தடைகள், பிரச்சனைகள், அதிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார் விருச்சிக ராசிக்கு. சுப செலவுகள் நிகழும்னு சொன்னேன் அல்லவா? அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற மனோ தைரியத்தையும் இந்த புத்திசாலித்தனத்தையும் சூழ்நிலையை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் செவ்வாய் தருவார். அதே நேரத்தை பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்க விஷயங்களை பேசுவதோ, மனம் விட்டு பேசுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட புதிய முயற்சியில் ஈடுபடுவதோ முடிந்தவரை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் தவிர்த்து விடுங்கள். கலத்தரக்காரர்கள் சுக்கிரனும் அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் செல்வதனால வெற்றி உங்க பக்கம்தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக நல்ல மாற்றத்தை தரக்கூடியது, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடியது. அரசு துறையில் ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணிக்கினா அரசு துறை சார்ந்த அதில் ஒரு வெற்றியை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரை எதை இழந்தாலும் அதை திரும்ப தருகின்ற ஒரு நல்ல மன தைரியத்தையும் மனோ திடத்தையும் செவ்வாய் தருகின்ற ஒரு அருமைய காலகட்டம். அதே நேரம் மன ரீதியான பாதிப்புகள் வர இருப்பதனால எதை பார்த்து ஒரு கலங்கி போயிடுறீங்களே, கவலைப்படுறீங்க. அந்த கவலையும் வேண்டாங்க, உங்களால் முடியும். அந்த முடியுங்கிற ஒரு தன்மை நான் சொன்னால் மட்டும் போராது, அதை சொல்லக்கூடிய தன்மை கிரகங்களும் சொல்லணும். அந்த கிரகங்களும் நல்ல முறையில் உங்களை சுற்றி வலம் வரணும். அந்த வகையில் பார்த்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால, அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை தருவார்கள். சனியின் பாதிப்பு இல்லாமல் களத்திரகாரகன் சுக்கிரனும் சிறப்பாக இருப்பதனால நீங்கள் ஒரே ஒரு முறை அறுபடை வீட்டில் ஒரு வீடு முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சா திருத்தணி, நீண்ட தூரமாக இருக்குது சாமி, பக்கத்தில் ஏதாவது சொல்லுங்களேன், அப்படிலாம் கிடையாதுங்க. நீண்ட தூரமாக இருந்தாலும் கூட இந்த நாற்பத்தைந்து நாட்களில் ஒரு முறை திருத்தணி முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகனின் சிறப்பே அவர் கைவேல் தான். அந்த வேலை பார்த்து உற்று நோக்கி கவலைகளை எல்லாம் அங்கு காணிக்கையாக்கி விட்டு திருத்தணியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி ஆழத்தில் பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய பாதாள பைரவியோடு அமர்ந்திருக்கின்ற ஒரு அற்புத சக்தி. மனபலம் மட்டுமல்ல, தேக பலம் மட்டுமல்ல, தெய்வ பலத்தையும் முழுமையாக தரக்கூடிய சக்தி இந்த பைரவர். இந்த பைரவர் ஆலயம் வந்து ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக வெட்டி அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி ஐம்பத்தொன்னு நூற்றி ஒன்று எலுமிச்சை பழங்களை மாலையாக கோர்த்து அணிவித்து வருவீர்களால் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நாற்பத்தைந்து நாட்கள் நல்ல சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறுவதோடு நிம்மதியான ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார்.